வணக்கம் மக்களே! இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சென்னையில் புதுசாக கட்டியிருக்கிற பஸ் ஸ்டாண்டு, கிளாம்பாக்கத்தில் இருக்கிற கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம், இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். உள்ள மெயினில் இருந்து இறங்கி நடந்து போகிறதுக்கே ரொம்ப நேரமாகுது. ஏன்னா ரொம்ப உள்ளே இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடி ஆப்போசிட்டில் ஒரு பார்க் மாதிரி இருக்குது. பஸ் ஸ்டாண்டு உண்மையிலே நல்ல விதமாக கட்டியிருக்கிறாங்க. இங்கே எல்லா வசதிகளுமே இருக்குது. பாருங்கள், 2 ஆம்புலன்ஸ் நிற்கிது. ஏதாவது எமர்ஜென்சி அப்படின்னா யூஸ் பண்ணுறதுக்கு. அப்படியே நம்ம உள்ளே ரொம்ப தூரம் போய்கிட்டே இருந்தோம்னா நமக்கு ஒரு ஷாப்பிங் மாலுக்கு வந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. ஸோ அந்தளவுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக கட்டியிருக்கிறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த மினி பஸ் நிற்கிது பார்த்திங்களா, அது எதுக்குன்னா இங்கேருந்து வெளியூர்லேருந்து வர்ற பேசஞ்சர்ஸ் எம்டிசி பஸ்ஸு ஏறுறதுக்கு ரொம்ப தூரம் போக வேண்டி இருக்குது அப்படின்ட்டு பயணிகள்லாம் ரொம்ப கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் அந்த மினி பஸ்ஸு. அது ஃப்ரீயாகவே கொண்டு போய் எம்டிசி பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விட்றாங்க. பாருங்கள், எவ்வளோ பிரம்மாண்டமான குத்து விளக்கு. அப்படியே இந்த தரையில் சோறு போட்டு சாப்பிட்லான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி பல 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 பலன்னு வச்சுருக்குறாங்க. பாருங்கள், நம்மளும் குத்து விளக்கு முன்னாடி நின்று ஒரு செல்ஃபி எடுத்தோம். அப்படியே உள்ளே போனோம்னா உள்ளே நுழைஞ்ச உடனே தலைவர் கலைஞரோட சிலை. இது வந்து கலைஞரோட நூற்றாண்டு இல்லையா, அதனால் அதுக்கு ஒரு சிலை வச்சு அருமையாக இருக்குது. எல்லோரும் மக்களெல்லாம் ரொம்ப ஆர்வமாக வந்து நின்று இங்கே ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா மேலே ஃப்ளோருக்கு போகிறதுக்கு எஸ்கலேட்டர். நம்ம கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்லாம் பார்த்திங்கன்னா கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு பெருசு தான். பட்டு பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே நம்ம போய் எதுவும் பார்க்குறதுக்கு எதுவுமே இருக்கிற மாதிரி இருக்காது. ஆனால் இங்கே அப்படி இல்லை. மேலே ஃப்ளோர்லலாம் நல்லா மேலேருந்து பஸ் ஸ்டாண்டை உள்ளே பார்த்தோம்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. அந்த எஸ்கலேட்டர், லிஃப்ட் இருக்குது, எல்லா வசதியுமே இங்கே இருக்குது. இது பார்த்திங்கன்னா அந்த ஒவ்வொரு இதுக்கும் போர்டு, நோட்டீஸ் போர்டு வச்சுருக்காங்க, எங்கெங்கே போகிறது என்ன பண்ணுறது அப்படின்னு. பார்த்திங்களா, மேலேருந்து கீழே பார்த்தா எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். அப்படியே பல பல பலன்னு இருக்குதா, சும்மா தரையிலே சாப்பாடை போட்டு சாப்பிட்லாம் போல் இருக்குது. அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக கட்டியிருக்கிறாங்க. ஸோ அப்படியே நம்ம அந்த பக்கம் அந்த நடந்து போனோம்னா நல்ல ஒரு ரவுண்ட் ஷேப்பில் அழகாக இருக்குது. எல்லாமே இடமும் சுத்தமாக இருக்குது. பார்த்திங்கன்னா லேடிஸு பேசஞ்சர்ஸ் தங்குறதுக்கு ரெஸ்ட் ரூம் இருக்குது. அப்புறம் ரெஸ்ட் ரூமே வந்து பார்த்திங்கன்னா திருநங்கைகளுக்கும் தனியாக கூட ரெஸ்ட் ரூம் இருக்குது. ஸோ அந்தளவுக்கு பார்த்து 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 இந்த பஸ் ஸ்டாண்டை கட்டியிருக்கிறாங்க. என்ன இன்னும் இந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து மக்கள் மத்தியில் போய் சேரலை. அதனால் அங்கே கடைகள் எல்லாம் நிறையா மூடி தான் இருக்குது. ஸோ பஸ் ஸ்டாண்ட் வந்து இப்போ தான் டெண்டர்லாம் விட்ருப்பாங்கன்னு நினைக்கிறேன் கடைகளுக்கெல்லாம். ஸோ இன்னும் வந்து நிறைய கடைகள் வந்து ஓப்பன் ஆகாமல் சும்மா அப்படியே மூடி தான் இருக்குது. பழகிடுவாங்க மக்கள் வந்து இங்கே நிறைய வந்து வெளியூர் பயணம் போக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அப்புறம் எல்லாமே பழகிடுவாங்க. அப்புறம் நிறைய கடைகள் எல்லாமே வந்துடும். அப்புறம் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வெளியூர்லேருந்து வர்றவங்களுக்கு தெரியாதவங்களுக்கு எங்கே போய் பஸ் ஏறணும், சென்னை சிட்டிக்குள்ளே போகிறதுக்கு எங்கே போய் பஸ் ஏறணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாமல் இருக்கும். அதனால் ஹெல்ப் டெஸ்க் வந்து நிறைய இடத்துல வச்சுருக்குறாங்க. நிறைய பேர் வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு அந்த கூட்டமாக உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா, அங்கே வந்து அவங்க வந்து ஹெல்ப் டெஸ்க்கு, அவங்க வந்து யார் யார் எங்கே போகணும் அப்படிங்கிறத அவங்க சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஏதோ போய் ஒரு டவுட்டு கேட்டோம்னா அவங்க அதுக்கு பதில் சொல்லுவாங்க, உதவி பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ரெஸ்ட்டு எடுக்கிறதுக்கு, நல்லா உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு நிறைய சேர்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இப்போ உள்ள மாடலில் இருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட புறநகர் பேருந்துகள்லாம் போகிறதுக்கான வந்து நிற்கிறதுக்கான அந்த பஸ்ஸு. இந்த பேட்ரி கார் இருக்குது பார்த்திங்களா, அந்த பேட்ரி கார் வந்து பார்த்திங்கன்னா எம்டிசி பஸ்ஸுக்கு போகிறவங்களுக்கு அவங்கள அங்கேயே கொண்டு போய் ட்ராப் பண்ணுறதுக்கு ஃப்ரீ தான் எல்லாமே. பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஃப்ரீயாகவே பண்ணியிருக்கிறாங்க. ஸோ பஸ் ஸ்டாண்ட் வந்து மக்கள்கிட்ட இன்னும் அதிக அளவு ரீச் ஆகாதனால பஸ்ஸுகள் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரியே தெரியுது. ஸோ போக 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 எல்லாமே சரியாயிடும். நல்லா ஒரு சுத்தமாக நீட்டாக இருக்குது பஸ் ஸ்டாண்டு. அவ்வளோ இட வசதி இருக்குது. பஸ்ஸு எவ்வளோ பஸ் வேணால் நிறுத்தலாம், அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ உண்மையிலே கவர்மெண்ட் வந்து நல்லா பார்த்து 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 பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போது வந்து நிறைய பேர் இந்த பஸ் ஸ்டாண்டை சுற்றி பார்க்குறதுக்குனே வராங்க. ஏன்னா அந்த நியூஸ்லலாம் சொன்னாங்க, அந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து கட்டி வந்து பிரயோஜனம் இல்லாமல் இருக்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் அப்படிலாம் இல்லை. இங்கேருந்து மக்கள் போக பழகிட்டாங்க அப்படின்னா இந்த பஸ் ஸ்டாண்டும் கோயம்பேடு மாதிரி நல்ல ஒரு பெரிய பயனுள்ள பஸ் ஸ்டாண்டாக மாறிடும். ஸோ பழகுற வரைக்கும் அப்படி தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா எம்டிசி பஸ் ஸ்டாண்டு. இது இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வர்றதுக்கு தான் மக்கள் ரொம்ப சிரமப்படுறாங்க. அதாவது புறநகர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எம்டிசி பஸ் ஸ்டாண்டுக்கு வர்றதுக்கு தான் மக்கள் ரொம்ப சிரமப்படுறாங்க. ஸோ அதுக்கு தான் மினி பஸ்லேருந்து அங்கேயே இருந்து ஃப்ரீயாக கொண்டு வந்து இங்கே எம்டிசி பஸ் ஸ்டாண்டில் வந்து ட்ராப் பண்ணுறாங்க. ஸோ இப்போ கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, இப்போ அந்த புறநகர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எம்டிசி பஸ் ஸ்டாண்டுக்கு ஈஸியாக வர்றதுக்கு அங்கே ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு பார்க்குறதுக்காக ஒரு மீட்டிங் போட்டிருக்குறாங்க. ஸோ கூடிய சீக்கிரத்தில் அந்த குறையும் சரி பண்ணிடுவாங்க. ஏன்னா புறநகர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எம்டிசி பஸ் ஸ்டாண்டுக்கு ஈஸியாக வர்ற மாதிரி ஒரு ஏதாவது வழி சப்வே அந்த மாதிரி ஏதாவது பண்ணுவாங்க. ஸோ அப்போ வந்து பயணிகளுக்கு கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உண்மையிலே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. மக்களுக்கு இவ்வளோ பார்த்து பார்த்து பண்ணுற அரசை வந்து நம்ம கண்டிப்பாக பாராட்டி தான் ஆகணும். ஸோ இந்த எம்டிசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கோயம்பேடு, தாம்பரம், கிண்டி, அப்புறம் நார்த் சென்னை போகிற வரைக்கும் நிறைய பஸ்ஸுகள் இங்கே இருக்குது.